ஹலோ மக்களே, welcome to Reality Couple vlogs. இன்னைக்கு ஒரு ஷாப்பிங் vlog தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். லாஸ்ட் ஷாப்பிங் vlogல நம்ம வந்து துருவ் காது குத்துக்காக ஷாப்பிங் பண்ணதெல்லாம் பார்த்தோம். அது வந்து என்ன அப்படின்னா, எங்க வீட்டு சைடு நாங்கள் எடுத்த ட்ரெஸ்ஸஸ் அண்ட் காதுக்கு தோடு இதெல்லாம் வந்து பார்த்தோம். ஸோ இன்னைக்கு என்ன ஷாப்பிங் பண்ண போறோம் அப்படின்னா, பிரியங்கா அம்மா அப்பாவும் வந்து சம்பிரதாயங்கள்லாம் பண்ண வேண்டியிருக்குதான். ஸோ அவங்களும் ட்ரெஸ் எல்லாம் வாங்கி கொடுக்கணுமா. சரி வரதை ஏன் வேணாம்னு சொல்லணும், அதனால இப்போ போய் ஷாப்பிங் தான் பண்ண போறோம். அவங்க மணியாக கொடுத்துட்டாங்க, அதனால நம்ம போய் ஷாப் பண்ணிட்டு வர வேண்டியதான். அவங்களுக்கு நம்ம சைஸ்ல தெரியாது, நம்ம டேஸ்ட்டும் தெரியாது. ஸோ நம்ம தான் ஷாப் பண்ணி ஆகணும். அந்த ஷாப்பிங் பார்க்குறோம். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா, என்னோட அம்மாவோட பர்த்டே. ஸோ அதனால அம்மாக்கே தெரியாமல் சர்ப்ரைஸாக அவங்களுக்கு ஒரு சாரீ வாங்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கிறேன். ஸோ அதையும் பார்த்துடலாம் வாங்க. இப்போ எங்கே போயிட்டு இருக்கோம்னா, நம்ம யூஸ்வலாக போகிற அதே ஷாப் தான், அதே ஏரியா தான். பார்த்தீங்கன்னா புரியும், அதே ரோடு, அவுட்டர் ரிங் ரோடு தான்.
அதே ஏரியா.
வாங்க போகலாம்.
அதே கடை தானே கம்பல் வாங்க.
அதே கடை தான்.
ஏய், என்ன ஆச்சுன்னு தெரியல. அப்பா, இந்த சவுண்ட்ல குழந்தைங்க எப்படி தூங்குவாங்க? இல்ல சொல்லுங்களேன்.
பழகிடுத்தோ.
இல்ல
பிரியங்கா பிரியங்கா தும்மல் சவுண்டு
ஆமா, எங்க வீட்ல என் மாமியாரும் இவங்க தும்மல் சவுண்டும் பத்து பில்டிங் இடிஞ்சு விழுந்துரும் அந்த மாதிரி கேக்கும் சவுண்டு.
கேட்கும். தும்மல் வந்தா என்ன பண்றது?
அதுக்கு தும்முங்கடா, மெதுவா தும்முங்க.
வாங்கிக்கலாமா உனக்கு? இது வாங்கிக்கலாமா? இதை வாங்கிக்கிறியா நீ? இந்த ட்ரெஸ் வாங்கிக்கலாமா? இந்த ட்ரெஸ் வாங்கிக்கிறியா? வாங்கி போட்டுக்கோ.
பாப்பா வருண் டான்ஸ் ஆடிட்டே போறான். ஆக்சுவலா நீங்க எல்லாருமே கேட்டீங்க, இவனுக்கு வேட்டி சட்டை எங்க வாங்குறீங்க வாங்குறீங்கன்னு. இங்க சென்னை சில்க்ஸ் தான்.
நம்ம ஒருத்தங்க கிட்ட நான் அன்னைக்கு போய் பேசணும்ல, அதே சென்னை சில்க்ஸா?
ஆமா,
அப்ப அதே சென்னை சில்க்ஸ் தானே? நடந்து பார்க்கவா?
நடந்து பாரு.
நடந்து
அவன் நடந்து பாக்குறானா?
வந்துச்சுன்னா
அவராது
அவருச்சுன்னா ஜட்டியோட உட்காந்துக்கோ.
பேண்டோட வந்துச்சுன்னா
அவராது.
கரெக்ட். ஏ
லூஸா இருக்கு ரொம்ப.
புடிக்கணும். இது ஓகே, புடிக்கணும்.
லூஸா இருக்கு. இவ்வளோ இன்னொரு கை போகும் போல இதுல.
இல்ல கலர் இது செம்மையா இருக்கு, புடிக்கணும் சைட்.
ஓகே, இன்னொரு கை போலாம் போல. தேர்ட்டி எயிட்டா? பில்லு வேணா இங்கே போட்டுருங்க. இது க்ரீனு. ஐயோ, இது வேணாம், இது மாதிரி கட்ட மாட்டேன். அதுதான் செம்மையா இருக்கு.
இது
அது
கோதூர்ல வேற வேணா போய் கொதிக்கிறோம்.
துருவ கட். வாங்க போலாம்.
ஏப்பா
Surprise daddy.
தங்க மயிலே, Sorry, என்னை பெத்த ஒரு
Happy birthday. கீழே விடு.
ஆ
Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday to you. Apata. நான் கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பார்க்குறேன். நக்கி டேஸ்ட் பண்ணி பார்க்குறேன்.
இருங்க. ஸோ இன்று அறுபத்தைந்தாவது பிறந்தநாள் கொண்டாட இருக்கும் எனது அன்பு அம்மாவிற்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். யூஸ்வலாக வந்து நாங்கள் சொல்லியிருக்கோம் கேக்கெல்லாம் வெட்ட மாட்டோம், எங்களுக்கு பிடிக்காது அப்படின்னு. அது எனக்கு பிரியங்காக்கெலாம். ஸோ வயசானவங்க குழந்தை மாதிரி இல்லை, அதனால ஒரு கேக்கை வாங்கி கட் பண்ணுறோம் இந்த வருஷம். ஓகே, வெட்டுங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து வெட்டுங்க. Happy birthday to you, happy birthday to you, happy birthday dear அம்மா.
Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday dear.
ஆ
Happy birthday.
இருடா.
Cream தர மாட்டேங்கிறேன்.
ஏய். இந்தாடி தங்கமயிலு, தங்கமயில் இந்தாங்க.
என்ன சாப்பிட்டு வந்துட்டேன்.
ஏய்
எனக்கு
ம்.
ஷாப்பிங் முடிச்சுட்டு வந்தாச்சு வீட்டுக்கு. வாங்க ஷாப் பண்ணதெல்லாம் பார்க்கலாம். ஸோ இது வந்து எனக்கு, இங்க பாருங்க, இங்க பாருங்க மக்களே, ஒரு சின்ன கவர்ல எனக்கு, வருணுக்கு, துருவுக்கு மூணு பேருக்கும், ஒரு பெட்டியில பிரியங்காக்கு. ஸோ வாங்க ஃபர்ஸ்ட் நம்ம அப்பத்தானோட கொடுத்தாச்சு. ஸோ இதுதான் என்னோட ஷர்ட்டு, இது என்னோட வேஷ்டி. இது கட்டினா எப்படி இருக்கும்னு தெரியல.
என்னோடது.
ஓகே, இந்த இருக்குது இந்த இருக்குது வருணுக்கும் துருவுக்கும் மேட்சிங்காக க்ரீன் கலர் வாங்கிருக்கிறோம், பிஸ்தா கலர்.
பிஸ்தா கலர்.
ஸோ வருணுக்கும் துருவுக்கும் ஓகே ஒரே மாதிரி வாங்கியாச்சா மேட்சிங்கா.
ம். Match and match.
அண்ட் எனக்கு இந்த கலர் எப்படி இருக்கும்னு தெரியல. அடுத்து பிரியங்காவோட சாரி தான் எடுத்தோம்.
உள்ள என்னமோ ஒட்டி இருக்கும்.
இது ஆல்ரெடி நீங்க பார்த்துருப்பீங்க. அவசரம்.
ஏன் இந்த அவசரம்?
அட்டை பாரு, அட்டை காலியும்.
சரி, இதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த பார்டர்.
ம்ஹ்ம்.
ஏய், ஏய்.
இதுதான் பிரியங்கா சாரி.
ஆக்சுவலா ரெண்டு பேரும் கொஞ்சம் சேமா சிமிலரா எடுக்கலாம்னு எடுத்தாங்க.
ஆமா, அதனாலதான் தேடி தேடி இந்த புடவை எடுத்தோம்.
ம்ஹ்ம்.
கொஞ்சம் கிட்டத்தட்ட மேட்ச் ஆயிடுச்சுல.
லைட்டா. ம்.
ஸோ ஷாப்பிங் நல்லபடியாக முடிஞ்சது. அம்மாவோட பர்த்டே செலிப்ரேஷன் எல்லாமே முடிஞ்சிருச்சு. ஸோ இன்னொரு vlogல உங்க எல்லாரும் மீட் பண்ற வரைக்கும் bye from Reality Vlogs. Bye.